ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. நெல்லிக்காயே பிடிக்காதுன்னு ஓரமாக ஒதுக்கி வைக்கிறவங்களுக்கு நெல்லிக்காயை வச்சு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இட்லியோ தோசையோ இன்னும் ரெண்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நெல்லிக்காயில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. இன்னும் கன்சீவாக இருக்கிறவங்க கூட இந்த சட்னியை எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் காரமாக புளிப்பாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காவுக்கு ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கக்கூடிய சக்தி நிறையவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அரை மூடி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துட்டு உங்களுடைய காரத்துக்கேற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு 2 பெரிய நெல்லிக்காவை குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கிறேன். உங்களுடைய புளிப்பு சுவைக்கு ஏற்ப நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவைக்கேற்ப உப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். நெல்லிக்காவை எண்ணெயில் வதக்கிட்டு சட்னி வைக்கிறத விட வதக்காமலேயே இந்த மாதிரி சட்னி அரைச்சி வச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நெல்லிக்காயில் இருக்கிற சத்தும் நமக்கு அப்படியே கிடைக்கும். அவ்வளோதான், சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து அரைச்ச சட்னியை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய். நான் சேர்த்துருக்க எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். அடுத்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம தாளிப்பை அரைச்சி வச்சுருக்கிற சட்னியோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் சூப்பராக ஹெல்த்தியான நெல்லிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி இந்த நெல்லிக்காய் சட்னியை சுட சுட இட்லியோட தான் சேர்த்து சாப்பிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.